Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கொத்தமல்லி ஒரு கட்டு இருந்தால் ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்கும். தயிர் சாதம் கூட தொட்டுட்டு சாப்பிட்றதுக்குள்ள காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஒரு கட்டு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ரொம்ப முத்தின இலையாக இல்லாமல் கொஞ்சம் பிஞ்சு இலையாக எடுத்துட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். தண்டும் அதே மாதிரி ரொம்ப முத்தின தண்டாக இருந்தால் தண்டு சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் பிஞ்சு தண்டாக இருந்தால் தண்டும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் நான் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலைகளை அதை தண்டோடு அப்படியே சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இளம் தண்டு தான், அதனால் தண்டோடு அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் முத்தின தண்டாக இருந்தால் தண்டு சேர்க்குறத தவிர்த்துக்கோங்க. நீங்கள் கொத்தமல்லி இலைகளை பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இல்லை நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிட்டு தண்டு பகுதியோடு அப்படியே கூட சேர்த்துக்கலாம். அடுத்துதான் இது கூட நல்லா பெரிய பல்லு பூண்டாக ஒரு 8 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. சின்ன பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு 10 பல்லு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ஒரு 8லேருந்து 10 வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. காரம் கொஞ்சம் தூக்கத்தில் தான் நல்லா சுவையாக இருக்கும். அதனால் ஒரு 10 மிளகாய் சேர்த்துருக்கிறேன். கூட மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு சின்னதாக எடுத்து ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு மரம் நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நான் புளி ஊற வச்ச தண்ணியோடு அப்படியே சேர்த்துருக்கிறேன். இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. உங்களுக்கு அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்துதான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் நல்ல ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் கூட சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10 வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து 1க்கு 2 தட்டி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் முழு பூண்டாவும் சேர்த்துக்கலாம், பொடி பொடியாகவும் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டு லைட்டாக சுருங்கட்டும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு லைட்டாக சுருங்க வதங்கினதுக்கப்புறமா இது கூட நல்லா ஒரு 2லேருந்து 3 அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த கொத்தமல்லி விழுதை அப்படியே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த கொத்தமல்லி அரைக்கும் போது கூட ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க, நல்ல சுவையாக இருக்கும். நான் கொத்தமல்லி இலைகள் மட்டும்தான் அரைச்சி எடுத்திருந்தேன். இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் அரைச்சி வச்சுருந்த கொத்தமல்லி விழுது கூட சேர்த்துட்டேங்க. அடுத்துதான் இது கூட மிக்சர் ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதை அலசி இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். சேர்த்துனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த அந்த பூண்டு, கருவேப்பிலை, அந்த எண்ணெயோட நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிற அந்த kothamalli விழுது நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க.
நல்லா கலந்ததுக்கப்புறமா உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாம். காரம் பத்தலை இந்த டைமில் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு புளி பத்தலை அப்படின்னா புளி வந்து கொஞ்சம் திக்காக கரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. உப்பு, காரம், புளிப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஃப்ளேம் மீடியமில் வச்சு இதுக்கு ஒரு மூடி போட்டு கரெக்டாக 8லேருந்து 10 நிமிஷம் நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு நல்லா திக்காக அந்த தண்ணியெல்லாம் இஞ்சி நல்லா கெட்டியாக வரணும். அந்தளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து பாருங்களேன், நம்ம சேர்த்துன எண்ணெய் அப்படியே மேலே நல்லா தள தளன்னு பிரிஞ்சு வந்திருக்கு. முன்னாடி இருந்தோட தண்ணியெல்லாம் இஞ்சி நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி போதும். சாதத்தோடையும் இட்லி தோசையோட தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் நல்ல சுருள சுருள வேணும், அதாவது தொக்கு பதத்துக்கு ஊறுகாய் பதத்துக்கு வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா மூடி வச்சு அப்பப்போ இடையில இடையில கிண்டி விட்டு எடுத்திங்கன்னா அப்படி நல்லா சுருள சுருள ஊறுகாய் பதத்துக்கும் தொக்கு பதத்துக்கும் நமக்கு வந்துடும். அது பார்த்திங்கன்னா தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும். கடைசியாக இது கூட சின்ன துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கினீங்கன்னா சூப்பரான சுவையான கொத்தமல்லி பூண்டு கிரேவி ரெடி ஆயிருங்க. இது சுட சுட சாதத்தோட சாப்பிட்றதுக்கு, இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்குலாம் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கொத்தமல்லி பூண்டு கிரேவி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.